வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ARC FLASH review. சரி வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போவோம். நம்ம எந்த சீரியலை பற்றி பேச போகிறோம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், நம்ம இலக்கியா சீரியல் தான். அப்படி என்னடா போயிட்டு இருக்கு, என்னத்தை பற்றி பேச போகிற, ரேவதிக்கு கேன்சர் அதை பற்றி தானே பேச போகிற அப்படின்னு தானே கேட்க போறீங்க. ஆனால் அதுதான் இல்லை, நான் பேச போகிறது வேற ஒரு டாபிக். யாரை பற்றின்னு தான் கேட்குறீங்க? அடுத்து என்ன கேட்க போறீங்க? கார்த்திகோட லவ் மேட்டரை பற்றி பேசுவேன். அதெல்லாம் வேண்டாங்க, புதுசான டாபிக் நான் இப்போதைக்கு வரல. ஏன்னா புதுசுன்றது பர்மனெண்ட் கிடையாதுங்க. அதனால் அது பர்மனெண்ட்டாக இருந்தப்பறம் பேசிப்போம். நான் பழசதை பற்றி பேச போகிறேன். நம்ம அஞ்சலி என்ன பண்ணுறா தெரியுமா? கேடுகட்ட அஞ்சலி இப்போ ஒரு கேடுகட்ட பிளானை பண்ணியிருக்காங்க. அப்படி என்னடா கேடுகட்ட பிளான் பண்ணிட்டா அப்படின்னு கேட்குறீங்க. ஆமாங்க, நேராக போயிட்டு பைரவியை பார்த்து பைரவி கிட்ட கேட்குறா, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டி. நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டு நான் அஞ்சலி எதனா சொல்கிறாங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு நம்ம இலக்கியாவை அடித்து துரத்துறதா சொல்கிறாங்க. பட் நம்ம பைரவி என்ன தெரியுமா சொல்லிடுறாங்க, அஞ்சலி நீ ஒரு செல்லா காசு டம்மி பீஸு வேஸ்ட்டு போஸு, நீ தேவையில்லை போடி வெளியே அப்படின்னு துரத்துற கதையாக அடித்து துரத்தலாம் முடிவு பண்ணிட்டாங்க. இதை கேட்ட அஞ்சலியோ உடனே என்ன சொல்கிறான், நீங்கள் என்ன பார்த்துட்டே இருங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த வீட்டுக்குள்ளே நான் வரேன், வந்ததும் அந்த இலக்கியாவை அடித்து துரத்துறேன், அடுத்தது உங்களை தான் அடித்து துரத்த போகிறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பைரவி <laughs> காமெடி பண்ணுற அடி சிறுவண்டே, ஒருவேளை நீ வீட்டை விட்டு வெளியே போனாலும் பைத்தியம் முடிச்சிச்சோ காசு இல்லாமல் அப்படின்னு கேட்க, என்னெல்லாம் நீ அனுப்பணும்னா அந்த ஜென்மத்தில் முடியாதுடி, ஏன்னா அது ஏன் கோட்டை, நான் தான் ராஜமாதா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட அஞ்சலி காண்டாரா உடனே இப்படி சொடக்கு போட்டு சொல்லிட்டு நம்ம பைரவி கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலி சொல்கிறா, இவகிட்ட ஆண்டிக்கிட்ட பேசினா வேலைக்கு ஆகும்னு பார்த்தா வேலைக்கு ஆகலையே, நம்ம பேச வேண்டிய மெயின் இடத்துல பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறா. எங்கடா போகிறான் பற்றியானா நம்ம கார்த்தியோட ஆஃபீஸ். ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு நடு ஹாலில் எல்லாரும் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்களே, அங்கே ஹாலில் நின்றுட்டு ஐயோயோ என்னை கார்த்தி ஏற்றுக்கோ, என்னை ஏன் இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறேன்னு கத்துறா. உடனே எல்லா ஸ்டாஃப்ஸும் என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு ஓடி வராங்க. வந்த உடனே அஞ்சலி மரியாதையை வெளியே போயிரு, எதுவுமே தேவையில்ல, நான் எழுதி கொடுத்துட்டு தானே போனேன், இப்போ எதுக்கு என் உயிரை வாங்குற அப்படின்னு சொல்லி கேட்கவும், முடியாது நீ காசு கொடு அப்போ தான் போவேன்னு சொல்ல முடியாதுன்னு நம்ம கார்த்தியை சொல்ல உடனே ஐயோ அந்த நியாயத்தை கேட்க யாரும் இல்லையா, யாரும் கேட்க மாட்டீங்களா, டே குட்டியா டே குட்டியா குட்டா இங்கே வாடாங்க. இவனா மாதிரி தாங்க. உடனே பின்னாடி நாலஞ்சு நாய் சுற்றிக்கின்னு எல்லாம் பக்கம் வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி போச்சு. உடனே அந்த இடத்துல நீ என்ன பண்ணான்னு சொல்லிட்டு மாடி சொல்லிட்டுமான்னு கே சொல்ல நம்ம கார்த்திக் சொல்ல சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து தர்ணா போராட்டம் பண்ணுறாங்க. உடனே அந்த இடத்துக்கு கௌதம் வந்துடுறாரு. வந்தோடனே கௌதமே இப்படி பண்ணுறா என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த ஆஃபீஸில் மேனேஜர் கேட்க உடனே கௌதம் சொல்றாரு, கார்த்தி நடந்ததெல்லாம் சொல்கிறா, இவன் என்ன பண்ண தெரியுமா, கர்ப்பமாக இருக்கேன் கர்ப்பமாக சொல்லி என்னையும் என் குடும்பத்தை மொத்தத்தையும் ஏமாற்றி இவ பொய்யான ஒரு வேஷம் போட்டு நடுத்தெருவில் நீ பாட்டிட்டா என்ன, அதனால தான் இவளை அடித்து துரத்திட்டேன், இவ தேவையில்லைன்னு சொல்லிட்டு இவகிட்ட கையெழுத்தும் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கேட்ட ஸ்டாஃப்ஸ் எல்லாரும், ஏ அஞ்சலி வெளியே போடி, சாரோட வைஃப் இருந்தால் அவ்வளோ நேரம் மரியாதை கொடுத்தான், அவரே நீ வைஃப்ல இருந்து ஆனோடனே நீ எதுக்குடி இங்கே என்ன மயிர் பிடுங்குற போடி வெளியே அடிச்சுங்க கெட்ட வார்த்தை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒழுங்காக வெளியே போ அப்படின்னு சொல்லி அடிச்சு துரத்திடுறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க நம்ம கௌதம் இதை பெருமையாக வந்து இலக்கியா கிட்ட வீட்டில் சீன் போட்டு சொல்றாருங்க, நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன்னு. ஸோ நண்பர்கள் என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதோட அடுத்த அப்டேட் வெர்ஷன் உங்களுக்கு அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். டாடா சியூ பாய். இன்னொரு விஷயங்க, இவன் பேர் தான் குட்டையன். டே குட்டையா, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறா. டேய் மூட்டுங்க பாரு குட்டையா, இங்கே பார் இங்கே பார், டாட்டா சொல்லு, டாட்டா சொல்கிறா. சரி ஓகே.